parisu movie ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த படத்துல வந்து உமன்ஸ்க்கு வந்து ரொம்ப இன்ஸ்பிரேஷனா இருக்கும் பாத் பார்த்தாங்க அப்படின்னா. ஏன்னா சில படத்துலலாம் வந்து லாஸ்ட்ல தான் வந்து ஒரு கருத்து சொல்லுவாங்க. பட் இந்த படத்துல நம்ம பார்த்துட்டே இருக்கும்போது கவர்மெண்ட் ஸ்கீம்ஸை பத்தி அங்கங்க மெசேஜ் சொல்றாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ மூவி பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கா அப்படின்றது எங்களுக்கே தெரிய வந்தது. ஸோ இந்த மூவி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா இப்போ வந்து அந்த ஃபன்னா ரொம்ப காமெடியா அந்த மாதிரி ஃபிலிம்ஸ்லாம் நிறைய வருது. பட் இந்த மாதிரி ஃபிலிம்ஸ் வந்து கம்மியா கம்மியாயிடுச்சு. ஃபர்ஸ்ட்லாம் நிறைய வந்தது, இப்போ ரொம்ப கம்மியாயிடுச்சு. பட் இந்த மூவி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்து என்கரேஜ் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் அப்கமிங்ல இந்த மாதிரி மூவிஸ் நிறைய வரும். ஸோ எல்லாருமே கண்டிப்பா வந்து பார்க்கணும். ஃபேமிலி ஆடியன்ஸா வந்து பார்த்தா நல்லா இருக்கும். இல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஸ்டோரியுமே உள்ள இருக்கு. ஸோ காமெடிக்கு காமெடி இருக்கு, லவ்வுக்கு லவ் சீன்ஸ் இருக்கு. பட் ஆனா எல்லாமே சேர்ந்து இன்ஸ்பிரேஷனா கொண்டு போயிருக்காங்க. ஸோ உமனுக்கு உமன்ஸ்க்கு வந்து நல்லா இன்ஸ்பிரேஷனா கொண்டு போனனால ஃபேமிலி ஆடியன்ஸும் பார்க்கலாம், கிட்ஸை கூட்டிட்டு வந்தும் பார்க்கலாம், பேரண்ட்ஸோட வந்து பார்க்கலாம். முக்கியமா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். Thank you sir.
பரிசு படம் நல்லா இருக்கு. அதாவது நல்ல ஒரு சோஷியல் மெசேஜ் உள்ள ஒரு கண்டென்ட். அதாவது பெண்கள் வந்து நாள் வ- எவ்வளவு முன்னேற்ற பாதையில போகணும் அப்படின்றத இந்த படம் வந்து ரொம்ப போல்டா வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய டிஸ்ட்ராக்ஷன்லாம் வரும் லைஃப்ல, அதெல்லாம் தாண்டி கோல் எதுவோ அதை நோக்கி பயணிக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல சோஷியல் மெசேஜ் இந்த கதையில சொல்லியிருக்காங்க. ஓவராலா இந்த படம் வந்து ஒரு நீட் அண்ட் கிளீன் சப்ஜெக்ட், அவ்வளவுதான். ஆஹ் நல்ல ஒரு கண்டென்ட். இதுல நல்ல காஸ்டிங். எனக்கு ஆடுகளம் நரேஷ் சார் இந்த படத்துல அப்பாவா ப்ளே பண்ணியிருக்காரு. அப்புறம் மனோபாலா சார் இந்த படத்துல வந்து நான் வந்து ஸ்கிரீன்ல பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. I miss you lot in Manobala sir. அதனால இந்த படம் எனக்கு மனோபாலா சாரை பார்க்கறது ரொம்ப ஹாப்பியா ஃபீல் ஆச்சு. அப்புறம் இவர் சென்ட்ராயன் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சின்ன பொண்ணு மேம் நடிச்சிருக்காங்க. காஸ்டிங் வைஸ் பார்த்தா நல்ல ஒரு நல்ல ஒரு காஸ்டிங் தான் இந்த படத்துல பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம். ஸ்கிரீன் பிளே மட்டும் கொஞ்சம் கோட்டை விட்டாங்க. இன்னும் நல்லா பண்ணியிருந்தா சூப்பரா இருந்திருக்கும்.
ஆம், எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஆஹ் பரிசு பரிசுல ஹீரோட ஃப்ரெண்டா பண்ணியிருக்கேன். இந்த படம் வந்து ம், ஒரு பயங்கரமான ஒரு என்டர்டைனிங் அண்ட் ஒரு மோட்டிவேஷனலான ஒரு படம். இந்த படத்தை கண்டிப்பா ஃபேமிலியோட அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்டா இருந்தாலும் எல்லாருமே வந்து பார்க்குற கூடிய ஒரு படமா தான் அது வந்திருக்கு. இந்த படத்துல வந்து சாங்லாம் பயங்கரமா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஃபைட் வந்து பயங்கரமா பண்ணியிருக்காங்க. ஒரு மோ ஒ- ஒரு ஒரு சிங்கப்பெண்ணா என்ன அப்படின்றது படத்துலயும் காட்டியிருக்காங்க. அந்த மேடம் வந்து ரியல் லைஃப்லயும் அவங்க சிங்கப்பெண்ணாவே டிராவல் ஆகிட்டு இருக்காங்க. நீங்க இந்த ஸ்டோரியை கண்டிப்பா வந்து பார்க்கணும். என்னுடைய தாழ்மையான ரெக்வஸ்ட் ஒன்று என்னன்னா, ஆஹ் Vijay sir, Ajith sir, Kamal sir ஆஹ் எல்லாருமே வந்து அவங்களுக்குலாம் ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கு. அது பத்தி பிரச்சனை இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. எங்களை மாதிரி ஒரு சின்ன படத்துக்கு வந்து தேட்டர் ஓனர்ஸ் தான் ஒரு ஓப்பனிங் கொடுக்கணும். ஏன்னா நாங்க கேட்குற தேட்டர்ஸ் வந்து கம்மியான தேட்டர்ஸ் தான் கொடுக்குறாங்க. ப்ளீஸ் கொஞ்சம் நாங்க கேட்குற எல்லா தேட்டர்ஸுமே கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுங்க. அப்பதான் எங்களை மாதிரி சின்ன சின்ன கலைஞர்லாம் மேல வர முடியும். ஆஹ் உங்க சப்போர்ட் தான் எங்களுக்கு வேணும். அப்பதான் உள்ள ஆடியன்ஸ் வருவாங்க. ஆஹ் பயங்கரமா வந்திருக்கு இந்த படத்தை. எல்லாரும் தேட்டர்ல வந்து பாருங்க. Thank you, thank you.
இந்த இந்த பரிசு படம் வந்து மிக அற்புதமா வந்திருக்கு சார். இதுல டைரக்டரா இருந்த கலா கலா அல்லூரி மேடம் இப்ப மறைஞ்சிட்டாங்க. அவங்களுடைய ஆ- ஆ- ஆழ்ந்த அஞ்சலி செலுத்திக்கிறேன். கதாநாயகி ஜான்வி மேடம் ரொம்ப அருமையா நடிச்சிருக்கிறாங்க. அஹ் முதல் படமே வந்து இவ்வளவு டாப்பா நடிக்கும் போது வருங்காலத்துல நல்லா வரணும்னு நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மியூசிக் டைரக்டர், ஒளிப்பதிவாளர் சங்கர் செல்வராஜ் அவர் இந்த நேரத்தில் நான் ரொம்ப பாராட்டணும். ஏன்னா அவருடைய ஒளிப்பதிவு வந்து மிகவும் அற்புதமா இருக்கிறது. அஹ் அவருடைய ஒத்துழைப்புல தான் ஸ்டண்ட் மாஸ்டரு, மியூசிக் மாஸ்டரு, அதுக்கப்புறம் வந்து டான்ஸ் மாஸ்டர், இவங்க எல்லாமே அவருடைய கோஆர்டினேட்ல வந்திருக்காங்க. அனைத்து தொழில்நுட்பங்களும் நல்லா அருமையா பண்ணிருக்காங்க. முதல்ல இருந்து கடைசி வரல படம் வந்து நல்லா விறுவிறுப்பாக போகுது. இந்த படத்துக்கு மக்கள் வந்து ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்து பார்க்கணும். ஏன்னா இது வந்து ஒரு சாதாரணமா புது டீம் எடுத்து எடுத்திருக்காங்க. இந்த புது டீம் எடுத்தவங்களே கதை அம்சம் ரொம்ப அருமையா இருக்குது. ஒரு தலை ராகத்துக்கு அப்புறம் இந்த படம் வந்து புது டைரக்டர், புது எல்லாம் சேர்ந்து எடுத்ததுனால அனைத்து மக்களும் குடும்பத்தோட வந்து படத்தை பார்த்து கண்டுகளிச்சு நல்லா இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணணும்னு என் சார்பாகவும் கடவுள் சார்பாகவும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நன்றி. அது பரிசுனா என்ன சொல்றாங்கன்னா, அப்பாவுடைய கனவு வந்து அவர் ஒரு ராணுவ அதிகாரி. அந்த ராணுவ அதிகாரி வந்து என்ன நினைக்கிறாரோ அந்த மக்க மகள் வந்து நிறைவேற்றுறாங்க. அவங்க இந்த நாட்டுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறாங்க. அவங்க கடைசியா ஆஹ், படத்துல வந்து ஒரு வில்லன் வந்து செய்யக்கூடிய தப்பை கண்டுபிடிச்சு அவங்க அதை தண்டனை கொடுக்குறாங்க. அதுதான் நாட்டுக்கு கொடுக்குற பரிசுன்னு சொல்றாங்க. அதுதான் அந்த டைட்டில், பரிசினுடைய டைட்டில் அதுதான். நாட்டுக்கு நம்ம இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பெண்கள் வந்து நேர்மை, சுகாதாரம், விவசாயம், அடுத்து வந்து அவங்க என்சிசில இருந்திருக்காங்க, நேஷனல் அதாவது தேசிய மாணவர் படையில சேர்ந்திருக்காங்க ஸ்கூல்ல காலேஜ்ல படிக்கும் போது. இந்த மாதிரி பெண்கள் அனைத்து துறையில வந்து இந்த மாதிரி பெண்ணு சாதிக்கணும், இந்த பெண்ணை உதாரணமா நினைச்சு நாட்டுக்கு சேவை செய்யணும். நாடு தான் முக்கியம். நம்முடைய இந்திய நாடு நல்லா இருக்கணும்ன்றது இதுல நல்லா வலியுறுத்தி இருக்காங்க. பிரதமர் மோடியை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. எனவே அஹ், இந்த படத்தினுடைய டைரக்டர், கதாநாயகி, கதாநாயகன், வில்லன், அனைத்து நடிகர் நடிகர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டு. டெக்னீஷியன்ஸ் அனைவருக்கும் நன்றி. நானும் என்னுடைய முகத்தை சிறிதாக அந்த படத்தில் காட்டியிருக்கிறேன். என்னுடைய பெயர் விவேகானந்தன். காலேஜ் சார்பாக நான் கோஆர்டினேட்டரா இருந்தேன். நன்றி நன்றி.
ரொம்ப நல்லா இருக்கு படம். ரொம்ப எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஒரு ஸ்லோவான ஒரு லவ் ஸ்டோரி ரொம்ப நல்லாவே இருக்கு. ஒரு பொண்ணுக்கு நடக்கிற கொடுமையை வந்து இந்த படத்துல ஒரு கரெக்டான தண்டனையை கொடுத்துருக்காங்க. அவர் லவ் லவ்வரும் பிடிச்சிருக்காரு. அது கரெக்டான பனிஷ்மெண்ட், அப்பயே பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இது மாதிரி பெண்களுக்கு நடக்கக்கூடாது, அது இந்த படத்துல காட்டியிருக்காங்க. அது பண்ணா என்ன நடக்கும்ன்றதை வந்து காட்டியிருக்காங்க. எல்லாமே இருக்கு, காமெடியும் இருக்கு, ஒரு நல்ல லவ் ஸ்டோரியும் இருக்கு, நல்லா இருக்கு. கிளைமேக்ஸும் சூப்பரா இருக்கு. ஃபேமிலியா எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
ரொ- அந்த லேடி ரொம்ப அழகா நடிச்சிருக்காங்க. ஹீரோ வந்து சூப்பரா நடிச்சிருக்காரு. ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே நல்லா நடிச்சிருக்காங்க. ஒரு புது ஹீரோ ஹீரோயின் மாதிரியே இல்ல. நல்லா இருக்கு படம், ரொம்ப அழகா இருக்கு, நல்லா இருக்கு. ம்.
படம் அருமையா வந்திருக்கு சார். படம் வந்து இப்போதைக்கு சமூகத்துக்கு தேவையான ஒரு சிறந்த படம், பெண்களுக்கான ஒரு படம், பெண்களுக்கு தன்னம்பிக்கைக்கு உள்ள ஒரு படம் சார். என்னதான் இந்த காதல் கிதல்லாம் விழாம அந்த அம்மா அழகா அவங்களோட லட்சியம் எதுவோ அதை நோக்கி ஓடி அதை கரெக்டா சக்சஸ் பண்ணிட்டாங்க. அதை விரும்பி ஓடுறதுனால தான் அவங்க சக்சஸ் பண்ணாங்க. இதுல டான்ஸ், பாட்டு எல்லாமே நல்லா இருக்கு சார். எல்லாமே அவங்க கொடுத்திருந்தாலும் அதை எடுத்து கொடுக்கறது, மக்களுக்கு போய் சேர்க்கறது அப்படின்றது நீங்க தான். கண்டிப்பா நீங்க நல்லபடியா கொண்டு போய் சேர்க்கணும். அதே மாதிரி இந்த ஒளிப்பதிவாளர் சங்கர் சார் வந்து ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு சார். நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க போல நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ஆஹ் அவங்க இன்ட்ரோ அவங்க புதுசுன்றாங்க, ஜான்வி அம்மா வந்து நியூ அறிமுகம் அப்படின்றாங்க. பட் அவங்க எடுத்து கொடுத்த விதம் வந்து அவ்வளவு அழகா நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. எனக்கு ஒரு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் விஜயசாந்தி அம்மாவை பாக்குற மாதிரி இருக்கு. படம் நல்லா இருக்கு சார். ஃபேமிலியோட, குழந்தைங்களோட, பெரியவங்களோட உட்காந்து பார்க்கலாம் சார்.
பரிசு ஜான் ஜானகி அம்மா எடுத்து கொடுத்தாங்க. படம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது படம், நல்லா இருக்குது. அவங்க பேரும் புகழும் வளர்ந்துக்கிட்டு வரணும்.
ஒரு அப்பா பொண்ணோட சப்ஜெக்ட் இது. வாங்க வாங்க, முக்கியமான ஆள் நீங்க, வாங்க வாங்க. பார்த்த ரசிகர்கள் எல்லாம் நீங்களே கேட்டிருக்கீங்க, ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண. ஆமா ஆமா ஆமா. அதே அம்மா சித்தி சித்தி எனக்கு ஏ டு ஜெட் எது பண்ணாலும் ஜோ ஜோ ஜோன்னு அவங்களும் அந்த அளவுக்கு பாசமா இருப்பாங்க. பட் அவங்க ட்ரீம் இன்னைக்கு வந்துட்டு கரெக்டான கேள்விதான் கேட்டு சடனா வந்து இதாயிட்டாங்க. அவங்களோட ட்ரீம் இது. அது வந்து நான் இன்னைக்கு வந்து அவங்க ஃபுல்ஃபில் பண்ணிருக்கேன். அது வந்துட்டு அவங்க எங்க இருந்தாலும் எங்களுக்கு பிளஸ் பண்றாங்க. அவங்களோட எய்ம் என்னன்னா, எல்லா நிறைய திட்டங்கள் வந்து இதுல சொல்லியிருக்காங்க. ஒரு கேர்ள் வந்து இப்படி இருக்கணும், ஒரு மல்டி கேரக்டர் டேலண்டட் கேர்லா அவங்க வந்து ப்ரெசென்ட் பண்ணிருக்காங்க. அம்மாவோட பிளஸ்ஸிங்னால இந்த மூவி நல்லா ஒண்ணும். அவங்க வந்து ஒரு பெண்கள் எப்படி இருக்கணும், எந்த மாதிரி இருக்கணும், ஒரு அப்பாவோட பெண்ணு பாசம், தென் வந்து அந்த ஃபார்மிங் பண்றது, அக்ரிகல்ச்சர் பண்றது, ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இதுல சொல்லியிருக்காங்க.
ஸ்ட்ராங் லேடியா இருந்து அவங்க ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க. அது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியில ஸ்ட்ராங் லேடியா ஒரு படத்தை ரிலீஸ் பண்றது பெரிய விஷயம். அது எப்படி உங்க ஹேண்டில் பண்ணீங்க?
அது அம்மா அம்மாவோட பிளெஸ்ஸிங் தான், கலாமாவோட பிளெஸ்ஸிங், என் டீமோட சப்போர்ட் எனக்கு அது ரொம்ப இருந்தேன்னு.
கலா மேடம் வந்து ஆக்சுவலா நான் டைரக்ஷன் டீம், நான் தான் கோ டைரக்டர்.
ஆ இவன் மெயின் பேசணும்.
ஆனா என்னன்னா எங்க மேடமோட ட்ரீம் இது.
குமார் குமார்.
ஆக்சுவலா டே ஒன்ல இருந்து அவங்கள மாதிரி ஒரு ஃபயரா ஒர்க் பண்ண முடியாது. நமக்கு அப்படி ஒரு படமா ஒர்க் பண்ணாங்க. அவங்க இல்லைன்றது மிகப்பெரிய வேதனையா இருக்கு. அவங்க ஆசை, அவங்க இன்னைக்கு இருந்தா நாங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருந்து அவங்கள ரொம்ப மிஸ் பண்றோம். Kala madam, love you.
பட் அவங்க அம்மா வந்து இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணா, என்னன்னா அவங்க இல்லைன்னு ஃபீல் பண்ணா நான் அழுதுடுவேன். ஒரு வேர்டு கூட நான் பேச முடியாது. அது நான் அழுதுட்டேன்னா நீங்க நிஜமா பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு அந்த அஃபெக்ஷன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது சார் நான். பட் அவங்க வந்து என் கூட இருக்காங்க, என் பக்கத்துல இருக்காங்கன்ற ஃபீல்ல தான் மூவி பார்த்தா. பாக்குற எல்லாரும் நீங்க பார்த்துருக்கீங்க, எல்லாரும் senior most. At the same time நான் thanks சொல்லணும். எங்க கம்யூனி என் கேட்டட் கேட்டட் கம்யூனிட்டி பீப்புள் எல்லாம் வந்தாங்க. ரொம்ப அவங்களோட அஃபெக்ஷன் பிளெஸிங்னால கூட இது ஒரு சப்போர்ட்டா இருக்கலாம்.
படத்தை வந்து பார்த்தவங்க எல்லாருமே பாசிட்டிவா சொன்னாங்க. உங்களுக்கு வெற்றி தான். ஆனா வந்து உங்க டீமுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமா ஆமா,
இந்த வெற்றி எப்படி கொண்டாடுவீங்க?
கண்டிப்பா நல்லா கொண்டாடுவோம். இந்த வெற்றி வந்து ஃபர்ஸ்ட் கலாமாக்கு தான் போகும். ஏன்னா அவங்க எங்க இருந்தாலும் பிளஸ் பண்ணாங்க. இன்னைக்கு நான் பேசுறேன்னா கூட அவங்களோட பிளெஸிங் தான் எனக்கு வந்துட்டு. ஸோ இந்த இது வந்து நீங்க மக்களுக்கு சேர வைக்கணும். ஆஹ் என்ன சொல்றது, நீங்க தான் எங்களோட செலிபிரிட்டி. நாங்க வந்து ஒரு விஷயம் பண்றோம்னா மக்களுக்கு வந்து அது ஒரு டேக் பண்ணி அவங்களோட ரீச் ஆகிற மாதிரி பண்றீங்க. உங்க எல்லாருக்குமே நான் மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறேன்.